Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவில் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புட்டு செய்யறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு மாவு எடுத்திருக்கேன். இது கடைகள்லேயே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. புட்டு மாவோட பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பிடிச்சோம்னா பிடிக்கணும், உதிர்த்தி விட்டோம்னா உதிரணும். அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மாவை இந்த மாதிரி நல்லா அமுத்தி ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஊறும் பொழுது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நம்ம எடுக்கும் பொழுது நல்லா உதிரி உதிரியாக வருது. அடுத்து புட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி புட்டு வந்து டம்ளரில் தான் செய்ய போகிறோம். புட்டு குழல் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இந்த மாதிரி அமர்த்தி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புட்டு மாவு சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க புட்டு மாவு சேர்த்து. அடுத்து மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம தேவைக்கேற்ப எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புட்டு மாவு சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா அமுத்தி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் ரெடி பண்ணியிருக்கோம். இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், நான் எடுத்த புட்டு மாவில் எனக்கு மூணு டம்ளர் புட்டு கிடச்சிருக்கு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பா இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம டம்ளரை இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும், புட்டு நல்லா வெந்துடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், புட்டு நல்லா வெந்துருச்சு, நல்லா ஆவி பறக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், புட்டு ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் பிளேட்டுக்கு மாத்திரம் பாருங்கள், புட்டு எப்படி டம்ளரில் ஒட்டாமல் சூப்பராக வருதுன்னு பாருங்கள். டம்ளரில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா வந்திருக்கு.
இந்த புட்டு கூட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஏதாவது ஒரு வெஜிடபிள் குருமா, கடலைக்கறி வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இதன் கூட நாட்டு சர்க்கரை வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான breakfast recipe. Oil item avoid பண்ணுறவங்க இந்த மாதிரி சாப்பிட்லாம். இப்போ ஒரு புட்டை எடுத்து நான் பிளேட்டுக்கு மாற்றி உதுத்தி விட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்டுட்டு இது கூடயே நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.